வணக்கம், முத்துநகர் மீனவன். நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம இன்றைக்கி வந்து உப்பளத்தில் மீன் பிடிக்க வந்திருக்கிறோம். ரொம்ப நாளாக உப்பளத்தில் தேடிட்டே இருந்தோம் மீன், இன்றைக்கி தான் வந்து மாட்டியிருக்கு. இப்போ வலை இலக்கி மீன் பிடிக்க வந்திருக்கிறோம். இது என்ன வலைன்னு பார்த்தீங்கன்னா வந்து நச்சு வலை. நம்ம குண்டுலாம் வந்து போட மாட்டோம். ஒரு பாகம் இறக்கும், ஒரு பாகம்னா எப்படின்னு காட்டுறா தம்பி. சரி தம்பி, ஒரு பாகம்னா இதுதான். இதான் நாங்கள் வந்து கடலில் வந்து ஆழத்தை சொல்லுவோம்.
இப்படி அளந்து பாரு, மடவளைக்கு மேலே.
இறக்கத்தை பாருங்க, அந்த ஒரு பாகம். ரொம்ப நாளாக தேடினோம் உப்பளத்தில் மீன் இருக்கான்னு, கடைசியில் இங்கே தான் வந்து பார்த்துருக்கோம். இறங்கி வலையை வைக்கட்டும், நம்ம இறங்க வேண்டாம், இறங்கினா உழைக்கிறோம்.
யார் இலைட்டு போ.
வருமா லென்த் வருமா? அதில் ஏதோ முள்ளு குப்பு கிடக்குன்னு நினைக்கிறேன் உள்ள, கவனிச்சுக்கோ. மீன் எங்கே இருக்கோ அந்த மீனை கனெக்ட் பண்ணி வலையை இலக்கி அடைக்கணும். இப்போ நம்ம இந்த இடத்துல தான் வந்து மீன் உழக்குது.
அந்த வயல் பேரு
போவாத,
வளைக்கிட்ட போவாத, வளைக்கிட்ட
வளைட்டு போவாத, வளைக்கிட்டு வா சாப்பா.
இதை பாருங்க, மீன் உழக்குது.
உங்கூட்டு மழை மீன்ல
என்னாச்சு?
வெளியே வெளியே தாண்டி போயிட.
நிக்காத.
மீன் பட்டிருக்கு பாருங்க. இந்த பாருங்க, வெளியே போகுது பாருங்க.
நான் வந்துட்டு
உள்ள கிடக்கு.
நல்ல சைஸு பாலை மீன். மீனை பாருங்க, அப்படியே உலகிட்டு அலையுது. பாருங்க.
இப்படி ஒட்டுவோம், இப்படி
ஆ சரி,
ரெண்டு ஒட்டி.
ரொம்ப நாளுக்கு அப்புறம் இந்த சைஸ் மீன் பிடிக்கிறோம். மீன் உள்ளே வளர்க்குது.
இல்லை மெதுவா இல்லை மடவளையும் சேர்த்துடு,
வலையில ரொம்ப இருக்காத.
மடவளையும் சேர்த்துடு.
பாருங்க. இல்லை கச்சா கொண்டா வேலு.
வேலை கச்சா கொண்டா வேலை வேலை
மீன் பட்டு
இந்த பாருங்க, இந்த பாருங்க, வெளியே போயிட்டு
ஒட்டி இருந்து
அழகான
வேலை கச்சா கொண்டாடா.
வலைய ஒட்டி நின்று
இந்த பாருங்க,
வெளியே போகுது.
இந்த பாருங்க, அடி வசமா இருக்கு.
திருப்பூல மீன் போகுது.
பாருங்க. ஏய் உள்ளதான் இருக்கு.
இல்லை இல்லை கூடாது.
இந்த பாரு,
கிளக்கி கிளக்கி பல்ல கிளம்பிடும்.
இப்போ அங்கிட்டும் இங்கிட்டும் திருநான
பாய்
இந்த பாருங்க, மீனை பாருங்க.
ஆடி எடுத்து அந்த வலையை மிகாம விட்டு வாடா.
இந்தாலையா
இந்த அடியை பாருங்க, உள்ள நிறைய கிடக்கு. இந்த இந்த மீன் ரொம்ப டேஸ்டாக இருக்குங்க, பாலை மீன்.
எல்லாம் ராலை போட்டு
இறால் பிடிச்சிட்டான் பாருங்க. ப்ளஸ்
நாளை பத்தியா நாலு மொட்டை நாளா இருந்துங்க.
இங்கே காட்டுறேன்
லைட்டை ஒட்டி கொண்டு வா லைட்டா.
பார்த்து. விட்டுட்டியாக்கும், விட்டுட்டியா?
இதை கொண்டு கச்சால இது சேப்பஞ்சு மீன் எடு.
ஏ தம்பி வர, ஏ மிஸ் ஆயிரும்.
எடுத்துட்டீங்களா?
நான் எடுத்துட்டேன்பா, நீ போ.
சேப்பஞ்சு ராலி மீன் எடு.
அந்த வலையை ஒட்டிட்டியா?
ஆமாம், ஒட்டி எடுக்க போகுது.
நேரா போ.
சரியா?
முள்ளு குத்திருச்சா?
எங்க வந்து நல்லா கிடக்கு.
ஒரு மூணு கிலோ இருக்குமா? கூட தான் இருக்கும். இதோ பாருங்க,
அப்போ பெருசாக நிற்கி ஓரத்தில் தொட்டியில் போட்டுங்க.
கொடுவாய் பாருங்க, கொடுவா குட்டி.
கச்சா கட்டு
கொண்டா கொண்டா கொண்டா.
பழைய மீன் வெளியே வந்துடும். இப்படி போட்டுட்டா
வலையை எடுக்க போகிறோம். ஒரு பாட்டில் நாங்கள் பிடிச்ச மீனை பாருங்கள். கார்த்தி தூக்கு. அஞ்சு கிலோ இருக்கும் இவனை. வெயிட்டான தானே இருக்கணும், இது பெருசு தானே. அஞ்சு கிலோ இருக்கும்.
இல்லையா?
அடுத்து ரெண்டு பாடு வைக்க போகிறோம். எவ்வளோ மீன் பிடிச்சிருக்கோம் அப்படிங்கிறத நான் வந்து காட்டுறேன்.
அடே அடுத்து
முள் அதிகமாக இருக்குது. எனக்கே ஒரு நாலஞ்சு முள் குத்திருச்சு. கடுக்குது பயங்கரமாக அந்த முள்.
இந்த ஆள்
இறாலை பாருங்க, இறால் வலையில தான் பட்டு கிடக்கு. ம் இறாலை பாருங்க, வலையை அப்படியே சேர்த்துனாப்புல வாங்குறான். கொடுவா குட்டி, அடுத்த ஒரு கொடுவா
ஒரு ஆள் ஒன்று போயிட்டு
போயிருச்சா?
கட்டிட்டியா?
உள்ள அங்கிட்டு கரைக்கு அங்கிட்டு போட்டுருவோம்.
நிமிஷம் சும்மா வந்துக்கிட்டு இருந்தோம். பாருங்க, ஒரு ஆளை பாருங்க, மேலே துள்ளி விழுந்துச்சு, பிடிச்சாச்சு. சரி பாருங்க, மீன் வெளியே போகுது. பாருங்க மீனை பாருங்க, பாருங்க, அங்கேயும் இங்கேயும் ஓடி தான் அலைகிறானுங்க பாருங்க. இங்கேயும் மீன் இருக்கு.
தூக்கி பிடி.
பாருங்க வலையில பாருங்க, பாருங்க வரிசையா பட்டு கிடக்கு.
தூக்கு வலையா
அடைச்சிட்டானு வலைய.
எனக்கு உள்ள கூட எனக்கு அக்கா எடுக்கதான் வேணும். தூக்கி பிடி வலையா.
பாருங்க மீனை பாருங்க.
செத்தா நட்டுக்கு
வேலை வலையை நல்லா தூக்கி பிடிச்சிக்கோ.
எங்கிட்ட எடுக்க இங்கிட்ட பட்டு நிறையா
பாருங்க வரிசையா பட்டு கிடக்கு பாருங்க. எல்லாமே வந்து பாலை மீன் தான்.
அடிச்சு வலைய ஒட்டி போடு வலைய.
பாருங்க
பாரு பாரு கரைக்கல பாரு.
தண்ணி அளவு பாருங்க, முட்டை அளவு தான் இருக்கு. கரண்டு உள்ள மீன் கிடக்கு. இப்போ மீனை வலையை வந்து ஒட்டி நம்ம மீனை கலைக்கணும்.
இறங்கிறாத.
பாருங்க அங்கேயும் மீன் எடுத்துட்டு இருக்காங்க. வரிசையா பட்டு கிடக்கு. பார்த்து போய் பார்த்து
கரண்ட் பார்த்தா சேர்த்து
தண்ணி அளவு பாருங்கள் எவ்வளோ இருக்குன்னு. பாருங்க தண்ணி அளவு. இதில் இந்த மீன் கிடக்கு. இந்த உப்பளம் கொஞ்சம் ஆழமானது, இடுப்பளவு தண்ணி வரும். பாருங்க என்ன ஆ இதை பாருங்க, அங்கே மீனை பாருங்க. ரெண்டாவது பாட்டில் பிடிச்ச மீனை பாருங்க. இந்த ரெண்டு பாடு நல்லா நயமாகவே மீன் கிடச்சிருக்கு ரெண்டாவது பாட்டுலேயும்.